ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து 20வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. வாகைக்குளம் மெயின் ரோடு டச் பண்ணி இருக்குங்க. தேசிய நெடுஞ்சாலையிலே ஃப்ரண்டேஜ் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. பக்கத்துலேயே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். தூத்துக்குடி உங்களுக்கு இதிலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர், 15, 18 கிலோமீட்டர் இருக்கும். பக்கமாக தான் இருக்குது. ஏன்னா தூத்துக்குடிக்கு அவுட்டரில் தான் உங்களுக்கு ஏர்போர்ட் இருக்குது, இந்த வாகைக்குளம். ஸோ வாகைக்குளம் ஏர்போர்ட் வந்து உங்களுக்கு பக்கத்திலே இருக்குது. 4 ஏக்கர் 31 சென்ட் இருக்குதுங்க. இதில் 4.25 ஏக்கர் இருக்குது சுமாராக. ஸ்ரீவைகுண்டம் தாலுகா இது. ஏர்போர்ட் பக்கம் பயங்கரமான விலை வந்து முன்னால் போல இல்லை. ஏர்போர்ட் பக்கம் விலையெல்லாம் ரொம்ப அதிகம். அதுவும் இப்போ வாங்கி போடுறவங்களுக்கு இன்னும் வர வர உங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னால வந்து உங்களுக்கு பல வகையான நிறுவனங்கள், கம்பெனி, அது இதுன்னு பயங்கரமான ஒரு டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ இதை வாங்கி போடுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமாக இருக்கும். ஒரே ஒரு கையெழுத்து தான். நாலு பக்கமும் அழகாக வேலி போட்டு விட்ருக்காங்க. ஃப்ரண்டேஜ் மட்டும்தான் பாருங்கள், ஃப்ரண்டேஜ் குறைவாக தான் இருக்குது. இந்த ஃப்ரண்டேஜ் மட்டும் இந்த கல்லில் இருந்து அப்படியே இடது வலதுபுறமாக பாருங்கள், அந்த கல்லை அது வரைக்கும் தான் நமக்கு ஃப்ரண்டேஜ். இவ்வளவு ஃப்ரண்டேஜ். பேக்கு போய் உங்களுக்கு வந்து விரியுது. இது பேக்கு போய் வந்து உங்களுக்கு எல் ஷேப்பில் நேரே போய் அப்படியே லெஃப்டில் ஏறி வருது. நான் அந்த லெஃப்ட் சைடு உள்ள அந்த பார்டரையும் உங்களுக்கு காணிக்கேன் பாருங்கள். அந்த ஃபென்ஸ் வந்து நேரே போய் அப்படியே இடதுபுறமாக ஏறி அப்படியே உள்ளே போய் அங்கே வந்து பாருங்கள் லாஸ்ட் எண்டு, அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் அந்த கார்னர், அங்கேருந்து நேரே திரும்பவும் இங்கே வந்துடுது. அந்த மதில் செவர் இருக்குது பாருங்கள், செவர் வரைக்கும் கார்னர் கரெக்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஃப்ரண்டேஜ். அதாவது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து இது வந்து ஏக்கர் வந்து 4.25 ஏக்கர், 4 ஏக்கர் போடுங்களா, அவ்வளோதானே இருக்குது. ஸோ இதுக்கேற்றபடியாக அவங்க ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குது. இது வந்து பல காரியங்களுக்கு கம்பெனியோ பிளாட்டோ எதுனாலும் போடுவதற்கு நல்ல ஒரு இடம். பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். திருநெல்வேலியிலேருந்து 20 கிலோமீட்டர், தூத்துக்குடியிலேருந்து ஒரு 15, 18 கிலோமீட்டர் வரும். மெயின் ரோடு தேசிய நெடுஞ்சாலையை டச் பண்ணி இருக்கனால உங்களுக்கு என்னைக்குனாலும் இது விலை தான். கிளியராக வந்து உங்களுக்கு ஃபென்ஸ் போட்டிருக்கனால விலை என்றைக்குமே எந்த ப்ராப்ளமும் இருக்காது. விலையும் வந்து உங்களுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும். ஒரு சென்டோட விலை 3.25 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 3.25 லட்சம் ரூபா கேட்காங்க. நம்ம பேசி நம்ம ஏதாவது கொஞ்சம் குறைக்கலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சா நம்ம மேற்கொண்டுள்ள காரியங்களை பேசலாம். தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குது. Okay, thank you.